ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கொச்சியில் இருக்கக்கூடிய மெட்ரோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நானும் அச்சும் வந்து ஃபஸ்ட் டைம் மெட்ரோவில் வந்து ட்ராவல் பண்ணோம். செம்மையாக இருந்துச்சு. இது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆல்வாலேருந்து தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் எங்கள் ட்ரிப்பை. ஆலுவா ஆலுவா டு எடப்பள்ளி தான் நாங்கள் வந்து எங்கள் ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணி எண்ட் பண்ணோம். திருப்பி வந்து எடப்பள்ளி டு ஆலுவா. அச்சு வந்து இது வரைக்கும் மெட்ரோவில் நாங்கள் ரெண்டு பேரும் போனது இல்லையா. ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் சரி ட்ராவல் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இங்கே போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு. இங்கே என்னென்னாக்கி ஃபஸ்ட்டு இது தெரியாதவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம உள்ள என்ட்ரு ஆனதுமே டிக்கெட் வாங்கணும். ஸோ நாங்கள் போன டிஸ்டன்ஸ் வந்து ப just eleven kilometres forty rupees charge பண்ணாங்க. ஸோ மொத்தம் வந்து நாங்கள் மூணு பேராக ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு டிக்கெட்டை வாங்கினதும் நம்ம வந்து செக்யூரிட்டிக்கு தான் செக்யூரிட்டி செக்கப் போனோம். அங்கே போகும்போது ஃபஸ்ட்டு என்னென்னாக்கி நம்ம டிக்கெட்டை வந்து ஸ்கேன் பண்ண, அதில் ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய மெஷினில் வந்து ஸ்கேன் பண்ணணும். கையில் லக்கேஜ் இருந்தாலும் அதில் வந்து ஸ்கேனிங்க்கு போடணும். அது வந்து ஸ்கேன் ஆகி நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது அது நம்ம லக்கேஜும் நம்மக்கிட்ட வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா இங்கே வந்து ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருந்து பிளாட்ஃபார்ம் ஒன்றும் டூவும் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து என்ன எந்த பிளாட்ஃபார்ம் நமக்கு வந்திருக்கோ அங்கே போய் நிற்கணும். நிற்கும்போது ட்ரெயின் வரும். ட்ரெயினில் நம்ம ஃபஸ்ட்டு நிற்கும்போது அது தானாகவே டோர் ஓப்பன் ஆகும். நம்ம உள்ளே ஏறி நம்ம அங்கே வந்து மேப் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க, எந்தெந்த ஸ்டாப்புக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கவனிச்சிட்டு இருக்கணும். நம்ம எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணணுமோ அந்த ஸ்டாப் வந்ததும் அதில் டோர் ஓப்பன் ஆகும், நம்ம இறங்கிட வேண்டியதான். ஸோ நாங்கள் அந்த மாதிரி தான் எடப்பள்ளியில் வந்து கீழே வந்து இறங்கினோம். அதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்தில் தான் நமக்கு வந்து லூலு மால் இருந்துச்சு. லூலு டு இந்த மெட்ரோவுக்கு வந்து ஒரு அவங்களே கனெக்ட் பண்ணுறது மாதிரி ஒரு பிரிட்ஜ் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க, கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதுலேருந்து நம்ம டேரெக்டாக நம்ம வந்து அங்கே என்ட்ரு ஆகிடலாம். அங்கேருந்து நிறைய பேர் வந்து ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நாங்களும் சும்மா இவனை கூட்டிகிட்டு போனால அப்படி சும்மா பார்த்துட்டு திருப்பவும் அங்கேருந்து நம்ம வந்து எடப்பள்ளி டு ஆலுவாக்கு வந்து டிக்கெட் எடுத்து மறுபடியும் இங்கே வந்தோம். நம்ம அங்கேருந்து வரும்போது மறுபடியும் அதே மாதிரி தான் டிக்கெட் எடுத்துட்டு கியூஆர் கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேன் பண்ணிவிட்டு லக்கேஜ் இருந்துச்சுன்னா அதுவும் ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இங்கே என்ட்ரு ஆகலாம். அடுத்து ட்ரெயினில் ஏறி அதே போல் நம்ம வந்து அந்த மேப் மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம்ல, அதில் வந்து கரெக்டாக நம்ம ஸ்டாப் வரும்போது பார்த்து இறங்கி வந்துட வேண்டியதான். ஸோ அச்சு வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. ஸோ என்ன மாதிரி நாங்கள் ட்ரெயினில் ஏறி இறங்குறது வரைக்கும் உள்ள வீடியோ வந்து நான் இதில் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்களும் செக் பண்ணி பார்த்து. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நாங்கள் போகும்போதே ட்ரெயின் அங்கே நின்றுச்சு. ஸோ அதை வந்து கரெக்டாக வீடியோ எடுக்க முடியலை. அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்டாப்பில் இறங்குனதுக்கு அப்புறமா ட்ரெயின் வரும்போது இருந்த அந்த வீடியோ எடுத்து அந்த கிளிப்பும் இதில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக புரியும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு சில டைம் டவுட்ஸ் எல்லாம் வரும். ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்காக அங்கேயே கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அவங்ககிட்ட கேட்டால் அவங்க வந்து நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ பயப்படாமல் போகலாம். இது வந்து லெவன் கிலோமீட்டர் ட்ராவலுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கரெக்டான சார்ஜா இல்லை கூடுதலாக குறவா அப்படின்னு நமக்கு தெரியலை, எனக்கு தெரியலை. ஸோ நீங்கள் யாராவது மெட்ரோவில் ட்ராவல் பண்ணவங்க உங்களோட அந்த ட்ராவலிங் ப்ரைஸ் எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள்.
இருந்தால் நம்ம வீடியோ வந்து முடிய போகுது. Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.